இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் ஏப்ரல் மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கிரகநிலை எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் பல மங்களகரமான யோகங்கள் உருவாகுது. புதன் பிற்போக்கு நிலையில் இருக்குது. கிரக பயிற்சியால் சில ராசிக்காரவங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சதாக இருக்கும். இந்த கிரக பயிற்சியில் புதன் பிற்போக்கு நிலையில் இருப்பதனால இதை பிரதிபலிக்கவும் மறுசீரமைக்கவும் எதிர்காலத்திற்காக புதிய நோக்கங்களை அமைக்கவும் ஊக்குவிக்குது. ஏப்ரல் மாதம் சில ராசிக்காரவங்களுக்கு திருமணம் ஆனவங்களாக இருந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையை முழுமையாக அனுபவிப்பீங்க. மேலும் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. முக்கியமான விழாக்களை எடுத்துக்கிட்டால் பங்குனி உத்திரம் இருக்குது. மார்ச் மாத கடைசியில் ஏற்படும் சனி பயிற்சியினால் சில ராசிகள் கோடிகளை குவிக்க போகுது. அதையும் பார்த்துடலாம். வர்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி நடக்க போகுதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்தை பார்த்துடலாம். ரொம்ப முக்கியமாக ஏப்ரல் மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் ஏப்ரல் மூணாம் தேதி செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆறாரு. ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சூரியன் மேஷ ராசியில் பயிற்சி ஆறாரு. இந்த கிரகங்களின் பயிற்சிகள் பனிரெண்டு ராசிகளின் வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கும்பராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் பொருளாதார ரீதியாக ரொம்ப சாதகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் பல விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப உறவுகளில் உங்களுக்கு நல்ல மற்றும் தீய சூழ்நிலைகளும் வருது. இதனால் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரின் உடல் ஆரோக்கியம் குறைபாடு வருது. நிதி ரீதியாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வேலை செய்யும் ஜாதகக்காரவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலை மாற்ற நினச்சா அதில் வெற்றி பெறுவீங்க. வியாபாரம் செய்யும் ஜாதகக்காரவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வியாபாரத்தில் ரொம்ப சிறப்பான முன்னேற்றம் அடைவீங்க. நீங்கள் உங்கள் முயற்சிகளை கைவிட வேண்டாம். மாணவர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சதாக இருக்கும். உங்கள் கல்வியில் இடையூறுகள் வந்துட்டே இருக்கும். நீங்கள் அதிலிருந்து விடுபட முழு மூச்சுடன் செயல்படணும். இப்போ உங்கள் கல்வியில் சாதகமான பலனை அடைய முடியும். திருமண வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். உங்களுக்கு மற்றும் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் உடல் ஆரோக்கிய பிரச்சனை வருது. இந்த நேரத்தில் முக்கியமாக உங்கள் வாழ்க்கை துணைவியரின் உடல் ஆரோக்கியம் ரொம்ப மோசமாக இருக்கும். இதனால் அவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். காதல் உறவில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தலையிடுவாங்க. உங்கள் நெருங்கிய நண்பர்களிடமிருந்து புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிருவீங்க. உங்கள் உறவை தக்க வச்சுக்கிற முயற்சி செய்யணும். மாதத்தின் முதல் வாரத்திற்கு பின்னாடி நீங்கள் வெளிநாடு போகிற வாய்ப்பு இருக்குது. மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் போகிறாரு. மேலும் உங்கள் ராசியில் அஞ்சாவது வீட்டின் அதிபதி புத பகவான் வக்கர நிலையில் கீழ் ராசியான மீன ராசியில் இருக்கிறாரு. சுக்கிரன், சூரியன், சனி இவங்கெல்லாம் ராகுவுடன் ஆரம்பத்தில் இருந்தே இருக்காங்க. உங்கள் ராசியில் ரெண்டாவது வீட்டில் போய் அமர்றாங்க. இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு கல்வியில் அனைத்து விதமான சூழ்நிலையிலும் ஏற்படுத்தும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் நான்காவது வீட்டில் இருக்கிறாரு. குடும்ப சூழ்நிலையில் கவனிப்பார். உங்கள் ராசியின் நான்காவது வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசியின் ஏதாவது பிரச்சனை காரணமாக ஏற்றத்தாழ்வுடன் இருப்பார். ராகு மற்றும் கேதுவின் விளைவால் உங்கள் உணவு முறையில் பிரச்சனைகள் வருது. பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு மகாராஜா தசா நீலசனி ஸ்தோத்திரத்தை படிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கும்பராசி அன்பர்களை பற்றி பார்த்தோம்னா பார்த்தீங்கங்க, இந்த ஏப்ரல் மாதத்தில் தொழில் இலக்குகளை அடைய வாய்ப்பு இருக்குது. அலுவலக நிர்வாகம் உங்களை ஒவ்வொரு முயற்சிக்கும் ஆதரவு கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் சம்பள உயர்வு இருக்கும். வியாபாரம் செய்யும் கும்பராசி அன்பர்கள் இப்போது சின்ன சின்ன முதலீடுகளை மட்டுமே செய்யணும். ரொம்ப முதலீடு செய்ய வேணாம். கூட்டாண்மை விவகாரங்கள் அல்லது எந்த ஒரு வெளித்தரப்பினரும் தேவையற்ற செல்வாக்கும் அவர்களின் வணிக முடிவுகளை பாதிக்க அனுமதிக்க வேணாம். திருமணமான கும்பராசி அன்பர்கள் உங்கள் மனைவியுடனான எரிச்சலை கட்டுப்படுத்தணும். ஏன்னா குடும்பத்தில் சில சச்சரவுகள் ஏற்படும். இருந்தாலும் மோதல் சூழ்நிலையில் அமைதியாக இருக்கணும். ரொம்ப முக்கியம். காதலர்கள் பரஸ்பரம் அன்பை வெளிப்படுத்தி மகிழ்ச்சியாக இருக்கணும். மேலும் வெளியிடங்களுக்கு பயணம் செய்வீங்க. கும்பராசி அன்பர்கள் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அனுபவிப்பீங்க. கும்பராசி அன்பர்கள் பள்ளியிலும் இளங்கலை மற்றும் முதுகலை படிப்பிலும் நல்ல கல்வி சாதனைகளை பெற நிறைய வாய்ப்பு இருக்குது. கும்பராசி அன்பர்கள் காதலர்களாக இருந்தால் துணையுடன் ஒரு அற்புதமான காதல் வாழ்க்கையை எதிர்பார்க்கலாம். மேலும் உங்கள் துணையுடனான சில அழகான இடங்களில் உற்சாகமான தருணங்களை அனுபவிக்கலாம். காதலர்கள் உங்கள் உறவில் எந்த மூன்றாம் தரப்பினரின் நுழைவையும் அனுமதிக்க வேணாம். திருமணமானவர்கள் சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். மேலும் குடும்பத்தில் மோதல்கள் ஏற்படும். அமைதியாக இருக்கணும். இந்த மாதம் உங்கள் பெற்றோருடனான உறவு நல்லா இருக்கும். பெரியவர்களுடனான உறவும் அக்கறையுடன் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் குழந்தைகளுடன் நல்லா பழகணும். உங்கள் குழந்தையின் கடினமான நடனத்தை கையாள பொறுமை அவசியம். உறவினர்களுடனான உறவுகள் சுமூகமாக இருக்கும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். இந்த காலகட்டத்தில் கும்பராசி என்பவர்கள் நிதி ரீதியாக நல்ல நிலையில் இருப்பீங்க. நீங்கள் ஒவ்வொரு வருமானம் பெறுவீங்க. அதெல்லாம் செலவுகளை செய்ய அளவுக்கு போதுமானதாக இருக்கும். இருந்தாலும் கவனமாக செலவழிங்க. குடும்பத்தினரும் நண்பர்களும் நிச்சயமாக மிகப்பெரிய நிதி உதவியை உங்களுக்கு கொடுப்பாங்க. யாருக்கும் கடன் கொடுக்க வேணாம். அந்த நல்ல நேரம் அல்ல. அதனால் எந்த முதலீடுகளும் உங்கள் திட்டங்களை கொஞ்சம் தள்ளி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பிரகஸ்பதிக்கு பூஜை செய்யணும். உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டால் பிரகாசமாக இருக்கும்.
நீங்கள் பணி செய்கிற இடத்துல முயற்சிகளை ரொம்ப பாராட்டி உங்களுக்கு ஒரு அற்புதமான விருதை வழங்குவாங்க. உங்கள் உத்தியோக வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து ஆதரவையும் ஊக்கத்தை
கண்டிப்பாக பெற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஐடி, ஐஐடி இந்த மாதிரி துறையில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களிடம் அந்த நிறுவனத்திடமிருந்து நல்ல சலுகைகள் கிடைக்கும். சட்ட தொழிலில் பணி செஞ்சீங்கன்னா சோர்வடைய வேணாம். சில ஆரம்ப தவறுகளுக்கு பின்னாடி இறுதியாக அங்கீகாரத்தை பெறுவீங்க. சுகாதாரத்துறையில் பணிபுரிஞ்சிங்கன்னா சில தடைகளுக்கு பின்னாடி வெற்றி கிடைக்கும். இப்போ உற்பத்தி துறையில் இருந்தீங்கன்னா இது ரொம்ப கடினமான காலம். நீங்கள் வெற்றி தாமதமாக அடைஞ்சாலும் மேம்பாட்டில் இருந்து ஒரு நல்ல காலம்னே சொல்லலாம். அலுவலகத்தில் வெகுமதி கிடைக்கும். உத்தியோகத்தில் மேன்மை பெற சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். நீங்கள் சிறிய அளவிலான தொழில் வளத்தை தொடங்குறது பற்றி யோசிக்கணும். இருந்தாலும் பல தொழில்கள் மற்றும் கூட்டு தொழிலில் ஈடுபடுவதை தவிர்த்துருங்க. வணிகம் தொடர்பான முடிவுகளில் நீங்கள் எந்த மூன்றாம் நபரையும் அனுமதிக்க வேணாம். நீங்கள் வெளிநாட்டில் தொழில் தொடங்க நினச்சிங்கன்னா அதை இப்போதே ஒத்தி வச்சுருங்க. உங்கள் ஊழியர்களின் செயல்திறனில் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே தொழில் செஞ்சு வரும் கும்பராசி என்பவர்கள் சில சிறிய நெருக்கடிகளுக்கு பின்னாடி நல்ல லாபம் அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் கும்பராசி என்பவர்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியமும் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் ரொம்ப தேவையான மன அமைதி இருக்கும். உங்கள் புத்துணர்ச்சியுடனே வச்சுருக்க தினமும் தியானம் செய்கிறது நல்லது. வயிற்றில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளி உணவை தவிர்த்துருங்க. உங்கள் ஆரோக்கியம் மேம்பட புத பகவானுக்கு பூஜை செய்யுங்க. கும்பராசி மாணவர்களாக இருந்தால் கல்வியில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இளங்கலை கல்வியை தொடரும் கும்பராசி என்பவர்கள் கல்வியில் சிறந்து கல்வியில் சிறந்ததுனால உங்களுக்கு வெற்றி வாய்ப்பும் தேடி வரும். இளங்கலை கல்வியை தொடரும் கும்பராசி என்பவர்கள் கல்வியில் சிறந்த வெற்றி கிடைக்கும். முதுகலை மாணவர்களுக்கும் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். வெளிநாடு செல்ல விரும்பினா மாணவர்கள் விசா அனுமதி பெறலாம். ஆராய்ச்சி துறையில் இருந்தீங்கன்னா நல்ல பொறுமை அவசியம். ஒரு சிலர் பின்னடைவுக்கு பின்னாடி உங்கள் முனைவர் பட்ட இலக்குகளை அடைவீங்க. கல்வியில் சிறந்து விளங்க புத பகவானுக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் ஒன்று, நாலு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது மற்றும் முப்பது. அசுப தேதிகள் ரெண்டு, மூணு, ஆறு, எட்டு, பதினொன்று, பதிமூணு, பதினெட்டு, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஆறு.
கும்பம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாத தொடக்கத்திலேயே நீங்கள் ஒரு சிறப்பு பலனை அனுபவிக்க போகிறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் பல பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கக்கூடிய பல அனுபவங்கள் இருக்கும். அதனால் பெரிய சிக்கலான விஷயத்தையும் சாதாரணமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பதவிக்கான முன்னேற்றம் கிடைக்கும். சம்பளமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செஞ்சீங்கன்னா லாபத்திற்கு பஞ்சமே இல்லை. தொழிலை விரிவுபடுத்துவீங்க. குடும்ப தலைவிகள் அக்கம் பக்கத்தில் வீட்டாரிடம் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. கூடுமான வர பொறுமையும் தம்பதிகளிடையே ஒற்றுமையும் இருக்கும். பணவரவு உண்டாகும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு லக்கை பார்த்து வெற்றியை நோக்கி போவீங்க. உடல்நலம் சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தணும்.
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எல்லாமே கைகூடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழிலில் சிறந்த முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்கள் தொழில் புதிய உச்சங்களை தொடும். நிதி விஷயங்களில் லாபமும் முன்னேற்றமும் நிறைஞ்சிருக்கும். நீங்கள் மாணவர்களாக இருந்தால் கல்வியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சீராக இருக்கும். இதுவரை அந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.